ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமாகவோ அல்லது முடக்கு நட்சத்திரமாகவோ இருந்து அந்த நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது அப்படின்னு சொன்னால் அதற்கு எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். விநாயகர், சரஸ்வதி, லட்சுமி இந்த 3 பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு படத்தை பேக்கெட்லேயோ அல்லது பர்சுலேயோ எப்பொழுதும் இருக்கிற மாதிரி வைத்துக்கொள்வது சிறப்பு. வைத்து வழிபட வேண்டும். கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணஞ்சேரி, அடுத்தது திருவாரங்குளம்ங்கிற இடத்துல ஸ்ரீஹரி தீர்த்தேஸ்வர் ஆலயம் சென்று வழிபடுவது சிறப்பு. இது எப்போ வழிபடணும் அப்படின்னா அந்த அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு சென்று வழிபட்டால் கெடுபலன்கள் குறைந்து நன்மைகள் நடக்கும். நன்றி, வணக்கம்.